வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலர். இன்றைய பதிவு விரை வீக்கத்திற்கு உண்டான முக்கிய பதிவுல நம்ம பார்க்கலாம். இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கலாம். ஒரு 40 வயது மேற்பட்ட ஸ்தானத்தில் ஆண்களுக்கு வரக்கூடிய ஒரு பாதிப்புகளாக பார்க்கலாம். இது உடம்புடைய சூடு அதிகப்படுத்துவதனால, உதாரணத்துக்கு அவர்கள் செய்யக்கூடிய வேலையின் காரணங்களாக வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல உடல் பருமன், டயபெட்டிக் இது போல சில சூழ்நிலையில அந்த கிளாண்ட் வந்து பெரிதாகக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படக்கூடும். இதற்கு நம்ம வாரத்துல ஒரு 2 நாட்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் பொழுது அந்த சூடு என்பது தணிக்கக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். புதன், சனி இது போல கிழமைகள்ல நம்ம தலைக்கு குளிக்கிறதுன்றது ரொம்ப நல்லது. ஆசனங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம உணவு எடுத்த பிறகு செய்வது என்றது ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா என்றது பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். ஆசனங்கள் முடித்த பிறகு குளிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். இந்த பிரச்சனை ஏற்படுவதனால பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த யூரின் போகக்கூடிய இடம் என்பது எரிச்சல் ஏற்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா யூரின் போயிட்டு வந்த உடனே திருப்பியும் அந்த யூரின் போகக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். அதாவது சொட்டு சொட்டா போகக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். யூரின் போகும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஒரு 10 நிமிடம் இல்லை 15 நிமிடம் கழித்த பிறகுதான் அந்த யூரினே வரக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இது போல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல நம்ம அந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ பயிற்சிகளை பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம எளிமையா இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி பார்க்கலாம். ஜஸ்ட் பட்டாம்பூச்சி நிலைக்கு, அதாவது பட்டாம்பூச்சி ஆசனத்துக்கு வரும். தித்திலி ஆசனம். இந்த நிலைக்கு வந்த பிறகு கால்கள் மேல இப்படி உயர்த்துறோம். இது போல ஒரு 5லிருந்து 10 நிமிடங்கள் தாராளமா செய்து கொண்டு வரலாம். இதுல உங்களால எந்த அளவுக்கு கால்களை இந்த நிலைக்கு கொண்டு வர முடியுமோ இது ரொம்ப நல்லது. இப்ப சப்போஸ் என்னால ஆரம்ப காலகட்டத்துல இந்த லெவல் தான் கொண்டு வர முடிகிறதுனா கவலைப்பட வேண்டாம். இதுல எந்த அளவுக்கு கால்களை உங்களால மேல கொண்டு வர முடியுமோ, உதாரணத்துக்கு இந்த அளவு உங்களால கொண்டு வர முடிகிறதா பரவாயில்ல. இது செய்யும் பொழுது உங்களுடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கால்களுக்கு வந்து ஒரு ஓய்வு தரக்கூடிய ஒரு நிலையும் நம்ம பார்க்கலாம். இப்போ இரண்டாவது பயிற்சியை பார்க்கலாம். நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு கால்களை மேல உயர்த்தலாம். கால்கள் மேல உயர்த்தும் போது மூச்சு காற்று இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காற்று என்பது வெளிவிடப்படுகிறது. இதுல 2 கால்களும் சேர்த்து உயர்த்தப்படுகிறது.
ஒரு 25 எண்ணிக்கை நம்ம நிறுத்தலாம். 25 எண்ணிக்கைன்றது பார்த்தீங்கன்னா 1 2 3 இது போல எண்ணிக்கையில 25 எண்ணிக்கை. ஆரம்ப காலகட்டத்துல நம்மளுடைய உடல்நிலை என்பது பார்த்தீங்கன்னா ஒரு நடுக்கம் வரக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். ஒரு 3 சுற்றுகள் நம்ம செய்யலாம். இப்போ என்னால இண்டிவிஜுவலா செய்ய முடியல என்ற ஒரு நிலையில வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம். இப்போ நம்ம வித் வால் சப்போர்ட்டோட செய்வோம். இதை செய்யும் பொழுது உங்களுக்கு யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். யூரின் ட்ராக்ல ஸ்டோன் இருந்தாலும் உடையக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். உடல் பருமன் குறையும், சக்கரவியாதிக்கு நல்லது. பெண்களுக்கு யூட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கிய நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த ஆசனத்துடைய பெயர் வந்து உத்தான பாத ஆசனம். அதாவது நம்மளுடைய பாதத்தை மேல் ஸ்தானத்தில் உயர்த்தி செய்வதனால இதற்கு இந்த பெயரும் பார்க்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 3 சுற்றுகள் செய்யலாம். ஃபர்ஸ்ட் செய்த ஆசனத்துடைய பெயர் பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சி ஆசனம். ஒரு பட்டாம்பூச்சி பறக்கின்ற நிலையில் இருப்பதனால இதற்கு இந்த பெயரும் பார்க்கலாம். இப்போ மூன்றாவதா ஒரு பயிற்சி என்பது பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு கைகளை இங்க கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு ஒரு வார்ம் அப் செய்யறோம். ஒரு 5 எண்ணிக்கை. உங்களுடைய உடல்நிலை மேலே செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலையில இப்போ ஆசனத்தோட நிலையில வரும். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். 2 இல்லைன்னா 3 சுற்றுகள் செய்யலாம். இதுல நம்ம இரண்டாவது நிலையை பார்க்கலாம். கைகள் இங்க கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு கொஞ்சம் ரைஸ் பண்ணணும். அதாவது தொப்புள் ஸ்தானத்திற்கு சற்று மேல் ஸ்தானத்திலும் நம்ம உயர்த்துறோம். இதுவும் ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். ஒரு 3 சுற்றுகள் செய்யலாம்.
இப்போ நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா புஜங்காசனம் ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2. இதுல நம்ம செய்யும் பொழுது ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த போஸ்டர் கிளாண்ட் என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல டயபெட்டிக்கு ரொம்ப நல்லது, உடல் பருமன் குறையும், சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய நுரையீரல் மற்றும் இருதயம் நன்றாக பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். நம்மளுடைய உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. ஸ்பைனல் கார்டுக்கும் ரொம்ப நல்லது. இதுல ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2ன்றது அந்த இரண்டாவது நிலை என்பது இப்போ அதிகமான இடுப்பு வலி இருக்கின்ற ஒரு நிலையில அந்த இரண்டாவது நிலை என்பது புஜங்காசனத்தில் செய்ய வேண்டாம். இதுவும் ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 3 சுற்றுகள் செய்யலாம். நம்ம இப்ப பார்த்த இந்த 3 பயிற்சிகள்ல உங்களுக்கு எது சுலபமாக இருக்கிறதோ ஒரு 2 பயிற்சிகள் என்பது நம்ம செய்து கொண்டு வரும்பொழுது காலை மாலை உங்களுக்கு எந்த நேரம் உங்களுக்கு சுலபமாக இருக்கிறதோ அந்த வேலைகளில் இந்த பயிற்சிகள் என்பது செய்து கொண்டு வரலாம். ஆசனங்கள் செய்யும் பொழுது இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்றோம்னா பேக்வேர்ட்ல பெண்ட் பண்ணணும். இது வந்து மாற்று ஆசனம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணும் பொழுது இப்போ ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்கு, ஸ்பைன் கார்டில் ப்ராப்ளம் இருக்குன்னா ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி, அதாவது இது போல பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். இப்போ அதுவே நம்ம வந்து பேக்வேர்ட் பண்ணலாமா? இப்போ ஃபார்வர்ட் பெண்டிங்ன்றது உதாரணத்துக்கு நம்ம ஜானசிரசாசனம், பச்சிமோத்தாசனம், பாதாஸ்தாசனம் இது போல ஆசனங்களை நம்ம உதாரணத்துக்கு சொல்லலாம். இப்போ பேக்வேர்ட் பண்றோம்னா அர்த்த சக்கராசனம் சொல்லலாம், இல்லை புஜங்காசனம் சொல்லலாம், தனுராசனம், இது போல போஸ்டர்ஸ் நம்ம பார்க்கும்பொழுது பின்புறமாக வளையக்கூடிய அந்த பயிற்சிகள் என்பது செய்து கொண்டு வரலாம். அதுபோல செய்யும் பொழுது உங்களுடைய அந்த ஸ்பைனல் கார்டு அதே போல கழுத்து பகுதி பலப்படுத்தும் பொழுது நன்றாக பலம் அடைந்த பிறகு உங்களுக்கு எந்த விதமான வலிகளும் இல்லை அப்படின்ற ஒரு பட்சத்துல ஒரு ஆர்த்தோ மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்றது என்பது ரொம்ப நல்லது. இது வந்து ஸ்பைன் கார்டில் ப்ராப்ளம் இருப்பவர்களுக்கு மட்டும். இப்போ ஹார்ட் ப்ராப்ளம் ஐபிபி இருக்குன்னா ஃபார்வர்ட்ல கண்டிப்பா பெண்ட் பண்ணி பயிற்சிகள் என்பது மேற்கொள்ள வேண்டாம். இது முக்கியமாக யோகாசன பயிற்சி செய்பவர்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு முக்கிய விதிமுறைகளை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த போட்ட பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க, அதே போல ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.